வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் ஏழு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால் இன்றைய தினம் ரம்பா திருதியை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராம ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் ஏழு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி பதினான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினி, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஆக் ஆக்ரஹாயண மாசே ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திருதியானது திருதியாம் திருதியை திதி இருபத்தி ஒன்பது நாழிகை நாற்பத்தி ஒரு வினாடி மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது திருத்தியாம் திருத்தியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு மெய்யன்பர்கள் அன்பு இதயங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சுபராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. இந்த தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை கார்த்திகை மாதமாசே மார்கழி மாதத்தை இறந்தவாளுக்கு இப்பயே பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா, வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சந்திர பகவானாகப்பட்டவர் ஒவ்வொரு தமிழ் மாதம் அமாவாசையின் அன்று மறுதினமானது அன்றைய முதல் மறு தமிழ் மாதமானது பிறக்கிறது. இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருமே, மனித பிரிவுகளாக பிறந்த அனைவருமே இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் சிரார்த்த திதியை என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரமானது முப்பத்தி ஒரு நாழிகை நாற்பது வினாடி மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ரம்பா திருதியை. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி பதினான்கு நிமிடம் முதல் பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் திங்கட்கிழமையன்று காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.